நமச்சிவாயம். ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, பணம் வரும் யோகம். பொதுவாக நம்முடைய வாராகி டிவியில் தமிழ் மாதம் இங்கிலீஷ் மாதம் ரெண்டும் போட்டுட்ருக்கோம். டிசம்பர் மாத ராசி பலன் தான் போடலாம் அப்படின்னு அடுத்து அதுதான் போடணும். ஆனாலுமே கூட அதை விட ஒரு சிறப்பு நடுவில் ஒரு யோகம் ஏற்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு உச்சமடைந்து எப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல யோகம் அமையுது. சுப ஸ்தானங்களில் குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. குருவை சுற்றி ஒரு சர்க்கிள் கிரியேட் ஆகுது. எப்படி? குரு உச்சம் அடைகிறார், செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் சொந்த வீட்டில். அந்த செவ்வாயோடு சூரியன் சேர்ந்து கொள்கிறார், சுக்கிரன் சேர்கிறார். அப்போ இந்த செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இவர்களோடு திரிகோணத்தில் குருவும் சனியும் இணைகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய தன யோகம், ஒரு மகாலட்சுமி யோகம். அதெல்லாம் கூட நம்ம அழைச்சிருவோம், எல்லாத்தையும் ரப்பர் வச்சு அழைச்சிருவோம். நம்ம வந்து ஆசை வார்த்தையே வேண்டாம். பணம் வரும் யோகம் இல்லை பணம் தரும் கிரக அமைப்பு, இது ரெண்டும் ஏதாவது ஒன்று வச்சுப்போம். ஏன்னா குருவை நோக்கித்தான் பணம் வரும். குரு பார்த்தா மட்டும்தான் பணம் வரும். குரு பார்க்காம பணம் வராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். சுக்கிர தசையே நடந்தாலும் சரிதான், தனாதிபதி தசை, குரு இல்லாமல், இந்த குரு இல்லாமல் அந்த குரு இல்லாமல் பணம் வராது. யாராவது ஒருத்தர் வழி காமிக்கணும். இவனுக்கு பத்து ரூபா கொடுப்பா, அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு உங்களுக்கு ரெக்கமெண்டடாக நாம் போய் சாமிகிட்ட சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய குருநாதர் அவர் பார்க்கணும். அப்படி இல்லைனாக்கா தட்சிணாமூர்த்தியாக இருக்கக்கூடிய குரு பார்க்கணும். எப்பொழுதுமே குரு பகவான் ஒரு யோகத்தின் அடையாளம், சுபத்துவத்தின் அடையாளம், உச்சம் பெற்ற சுபத்துவத்தின் அடையாளம். நூறு சதவீதம் இல்லை, ஆயிரம் மடங்கு நன்மையின் அடையாளம் குரு. அவ்வளோதான். எதெல்லாம் நல்லதோ அந்த நல்லதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மடங்கு போடுங்களேன், அதனுடைய அடையாளம் ஒரே ஒரு குரு. அப்போ அந்த குரு பகவான் உச்சம் பெற்று ஒரு வக்ரகதியில் நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் நமக்கு வேணாம். உச்சம் பெற்ற குரு, அந்த குருவுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் சுக்கிரன், அந்த குருவுக்கு திரிகோணத்தில் சனி பகவான். அப்போ அந்த சனி குரு பார்த்துக்கிட்டாலே அது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். சனியும் குருவும் பார்த்துக்கிட்டாலே அது ஒரு கோடீஸ்வர யோகம்தான், இல்லைன்னு சொல்ல முடியும். நம்ம எத்தனையோ ஜாதகத்தில் நான் என்னால் அதை ப்ரூவ் பண்ண முடியும்.
ரொம்ப அடிப்படையாக ஆரம்பத்தில் ஒரு வாழ்க்கையை ஆரம்பி ஜீரோலேருந்து ஆரம்பிப்பாங்க. கட்டிக்க துணி இல்லாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்த குடும்பமாக இருக்கும். இந்த சனி குரு தொடர்பு பின்னாளில் ஒரு நாற்பது வருஷம் கழித்து நாற்பது வயசுலேருந்து அவரை நல்லா கோடீஸ்வரன் ரெண்டு மூணு வீடு வாங்கி வச்சிருவோம். மெட்ராஸில் இன்றைக்கி ஒரு ரெண்டு வீடு இருந்தாலே அவன் கோடீஸ்வரன் தானே, உண்மை தானே? அதை போல் இந்த சனி குரு தொடர்பு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவனை கோடீஸ்வரனாக ஆக்கியே தீரும். இதெல்லாம் எழுதப்படாத விதி. நடந் நன்மை நடந்தே தீரும். அப்போது குரு சனி தொடர்பு ஒரு யோகம், கோடீஸ்வர யோகம். இன்னொன்று குரு சுக்கிரன் குரு செவ்வாய் மங்கள மகாலட்சுமி யோகம். இதோட கூட இருந்து தலைமை பொறுப்பில் நிர்வாகம் செய்யறதுக்கு கொடுக்குற காசை ஒழுங்காக செலவு பண்ணுறதுக்கு சூரியன் சாட்சி. குடும்ப தலைவர் அப்பா அப்பா தான் டே இந்த காசை வீண் பண்ணக்கூடாது, சாமி கொடுக்குற ஒழுங்காக செலவு பண்ணணும் சொல்கிறதுக்கு சூரியன். வாருங்கள் அன்பர்களே, இந்த மகாலட்சுமி யோகம் குரு யோகம் யார் யாருக்கு நல்லது நடக்க போகுது, எப்படி பணம் வரும் பார்த்துடலாம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். உண்மையிலேயே திரிகோண தொடர்பு மூணு ராசிக்கு சொன்னோம், கடகம், விருச்சகம், மீனம். இதில் அதிகமான அதிர்ஷ்டம் யாருக்குன்னா நம்ம மீன ராசிக்குத்தான் அதிகமான அதிர்ஷ்டம். ஏன் சொல்லுங்க? குரு யாரை பார்க்குறாரு? சனியை பார்க்கிறார். ஒன்பதாவது பார்வை. சார், எப்போதுமே குருவுக்கு மட்டும் ஒன்பதாவது பார்வை ஆயிரம் மடங்குல ரெண்டாயிரம் மடங்கு சுபத்துவம், ஃபேவரபுளான விசிபிள். அது நூறு மடங்கு இரநூறு மடங்குல தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர். வந்து குருக்கு எது பவரான விசிபிள்னா, சக்தி வாய்ந்த ஒரு பார்வைனா குருக்கு ஒன்பதாவது பார்வை ரொம்ப வசதி. அப்படியாக இந்த குரு பகவான் உங்கள் ராசியை ஒன்பதாவது பார்வையாக பார்க்கிறார். அதோட கூட செவ்வாய் மங்களகாரகன். சனி செவ்வாய்னா நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், சனி செவ்வாய் சேர்க்கை இருந்ததுன்னா அது வந்து தோஷம்னு நினைக்கிறோம். அது திருமண வாழ்க்கைக்கு மட்டும்தான் தோஷம். சனி செவ்வாய் சே அந்த மாதிரி சனி செவ்வாய் சேர்க்கை ஒரு ஜாதகர், அது ஆணோ பெண்ணோ, ஜாதகனோ ஜாதகியோ உங்கள் கூட இருந்துட்டா உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல வேலையாள் கிடைச்சிருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் அவனை நம்பி எந்த வேலையை சொன்னால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை அவனை ஞாபகப்படுத்தணும், நிமிஷமாக பண்ணிட்டுவாங்க.
மற்றவங்கள ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலையை இவன் பத்து நிமிஷத்தில் முடிச்சுட்டேன் முடிச்சிட்டேன் அப்படின்னு அலட்சியமாக சொல்லுவான். பெருமை பேசிக்க மாட்டான். எதையும் செய்து காட்டக்கூடியவனாக இருப்பான். இந்த சனி செவ்வாய்க்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. ஏன் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்? சனி மறந்துடுவான், ஆனால் செவ்வாய் முடிச்சிருவான். அப்போ இந்த சனி செவ்வாய் சேர்க்கை ஜாதகம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவனை நம்பி நீங்கள் வேலைக்கு சேர்த்துக்கலாம். உண்மையானவனாக இருப்பான். உன் நம் உன் த முக்கியம் அதுதான். உண்மையானவனாக இருப்பது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதுக்காக நம்ம வேலைக்கு சேர்க்கும்போது ஜாதகத்தை வாங்கி வேலைக்கு சேர்க்க முடியாது. ஆனால் பொண்ணு பார்க்கும்போது சில சனி செவ்வாய் இருந்துச்சுன்னா யோகா, அந்த வீட்டுக்கு அதிர்ஷ்டம், அந்த வீட்டுக்கும் அந்த கணவருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதை போல் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை, இது அஞ்சாவது பார்வையாக பார்க்கிறார். சுக்கிரன் அஞ்சு தொடர்பு, சனி சுக்கிரன் தொடர்பு. ஆனால் மீன ராசி அன்பர்களே, திருமண வாழ்க்கையில் கவனம் தேவை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணங்காசுகள் வந்துடும். பணங்காசு சாமி கொடுத்துருவார். ஏன்னா நிறைய மீனராசி அன்பர்கள் இன்றைக்கி கஷ்டத்தில் இருக்கிறாங்க. கையில் இருந்த பைசாவெல்லாம் காலி பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. வருமானம் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க கமிட்மெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது. கட்ட வேண்டிய பணங்காசு எங்கேயோ இருக்குது, வருமானம் எங்கேயோ அதெல்லாம் பாதாளத்தில் இருக்குது. மாதம் ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா லோன் கட்டணும். இவனுக்கு வருமானமே ஐம்பதாயிரரூபா தான். மீதி பத்தாயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்கி கட்டணும். அப்புறம் குடும்பம் என்ன ஆகுறது? அப்போ அதை போல் மீனராசியுடைய உண்மையான சூழ்நிலை எனக்கு தெரியும். உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீனராசி அன்பர்களே, எத்தனையோ அரசியல் நண்பர்கள் நம்ம இடத்துல இருக்கிறாங்க. பணங்காசு கொடுத்து ஏமாந்தவங்க இருக்கிறாங்க. சினிமா துறையில் கஷ்டப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க. எதிர்பார்த்து ஒரு நல்ல வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள், சகோதர சகோதரிகள் நமக்கு சினிமா துறையில் அறிமுகமாக இருக்காங்க. அதே போல் அரசியல் நண்பர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அப்போ மீனராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட அரசியல் தலைவர்கள், உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன? ஒரு பெரிய பெரிய குடும்பம், பையன் போயிட்டு வெளிநாட்டில் உட்காந்துட்ருக்கான், வருமானம் இல்லை, அங்கே வேலை கிடைக்கல, இவங்க நம்பி ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் எல்லாம் அவனுக்கு செலவு பண்ணிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி சல வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில ரகசியங்கள்.
அல்லது வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில ஏமாற்றங்கள், இதிலே இல்லீகலாக செய்யக்கூடிய ஒரு சில தொழில் அமைப்புகள், அதுவும் மீனராசியில் இருக்கிறாங்க. இல்லீகலாக செய்யக்கூடிய தொழில்கள், இல்லை இல்லீகலான வருமானங்கள், அந்த இல்லீகலாக வந்த பணத்தை காப்பாற்றுறதுக்காக போராடக்கூடிய சில விஷயங்கள். அப்போ மீனராசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நீங்கள் என்ன மாதிரியான கஷ்டத்தில் இருக்கிறீங்கன்னு நம்ம நீங்கள் நட்சத்திரம் சொல்ல உத்திரட்டாதின்னு சொன்னாலும் நம்ம புரிஞ்சுப்போம், அல்லது ரேவதின்னு சொன்னாலும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த புரட்டாதி மட்டும் கொஞ்சம் தப்பிச்சுக்கும், அது கொஞ்சம் திறமையான ஆள். புரட்டாதிக்கும் மீனம் இருக்கே, ஃபஸ்ட்டு தன்னுடைய தனக்கு கொஞ்சம் சுயநலமாக இருக்கும், அது அவ்வளோ சீக்கிரம் ஏமாந்துடாது. அது உத்திரட்டாதி ரேவதி கொஞ்சம் ஏமாந்த இடம்தான். ஆகையினால மீனராசி என்பர்களே, உங்களுக்கு என்ன தேவை என்பது எனக்கு தெரியும். அதனால தான் இந்த பதிவை நாம் போடுறோம். நீங்கள் டீச்சராக இருக்கலாம், ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் வேலையாக இருக்கலாம், ப்ரைவேட் வேலையாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கலாம், ஒரு வறுமையான சூழ்நிலையாக இருக்கலாம், மிடில் கிளாஸாக இருக்கலாம், ஹையர் பொசிஷனில் இருக்கலாம், நல்லா கௌரவமான குடும்பமாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலங்களாக இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம். மீன ராசி அன்பர்களே, இந்த பணயோகம் தனயோகம் உங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் உண்டு. நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அப்போ இந்த தொண்ணூறு சதவீதம் இந்த வர வருமானம் வரும்னு சொல்கிறீங்களே சாமி, இது நாம் எப்படி எனக்கு வரும், எனக்கு எப்படி கிடைக்கும், நான் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். சி உங்கள் கம்பெனிஸாக இருக்கலாம், உங்கள் ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், உங்கள் ஃபேமிலியாக இருக்கலாம், உங்கள் வீடாக இருக்கலாம். ஏதோ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் வச்ச மாதிரி இருக்குது, ஒரு சைவனை செஞ்ச மாதிரி இருக்குது, சூன்யம் வச்ச மாதிரி இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குது, ஜாபு வந்து ஒரு பதவி உயர்வு இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் ஒரே தடையாக இருக்குது, பிளாக் மேஜிக்னு நினைக்கிறேன் சாமி. அந்த மாதிரி காரிய தடைகள் கூட உடை தெரியப்படும். அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் பதில் இருக்குது. அப்போ அதை கொண்டு இது என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும் என்பதை அறிந்து நம்பிக்கையோடு கரெக்டாக அதை செய்வீர்களே ஆனால், சரிங்க சாமி பண்ணிடலாம் அப்படின்னு அதை ப செய்வீர்களே ஆனால் வெற்றி நிச்சயம். மீன ராசி அன்பர்களே.